பிரதமர் மோடி தீபாவளி பரிசாக ஜிஎஸ்டி வரி விதிப்பை குறைத்தார். அதன்படி 12, 18 சதவிகித வரி விதிப்பில் இருந்த பல ஆடை ரகங்கள் தற்போது 5% என குறைக்கப்பட்டுள்ளது. இதனால் 1 லட்சம் ரூபாய்க்கு ஆடை தயாரிப்பவர்கள் கூட 18,000 ரூபாய் வரி கட்ட வேண்டியது இருந்தது. அது தற்போது 5000 ரூபாய் என குறைந்துள்ளது. இதனால் வேலைவாய்ப்பு பெருகும், மக்களுக்கு விலையும் குறையும் என்பதால் வாங்கும் திறன் அதிகரிக்கும் என பின்னலாடை உற்பத்தியாளர்கள் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளனர். சிறு குறு நடுத்தர நிறுவனங்களுக்கு ஜிஎஸ்டி குறைப்பு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும், தொழில் வளர்ச்சி அடையும் என பெருமிதம் கொண்டனர்.
ஜிஎஸ்டி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு விதமான ஜிஎஸ்டிங்க. அதாவது பருத்தி ஆடைக்கு ஒரு ஜிஎஸ்டி, செயற்கை இழை ஆடைக்கு ஒரு ஜிஎஸ்டி, இப்படி மாதிரி ஒவ்வொரு ஜிஎஸ்டி ஒரு விதமாக இருந்தது. அது எல்லாமே வந்து ஒரு சமநிலையாக வந்து 5% வந்து மத்திய அரசு அறிவிச்சிருக்காங்க. இது சிறு குறு நடுத்தர தொழில் வந்து பெரிய சுமையை வந்து இறக்கி வச்ச மாதிரி இது இருக்கு. மத்திய அரசுக்கு அதை வந்து நம்ம நன்றி தெரிவிச்சுக்கிறோம். மத்திய அரசுடைய இந்த போர்க்கால அடிப்படையில் ஜிஎஸ்டி ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தது சிறு குறு நடுத்தர தொழிலை வந்து மீட்டெடுக்கிற மாதிரி கண்டிப்பாக அமைக்கும். ஏன்னா சிறு குறு நடுத்தர தொழில் வந்து இந்தியாவினுடைய முதுகெலும்பா இருக்குது. 90% வந்து சிறு குறு நடுத்தர தொழில் இந்தியாவினுடைய முதன்மை தொழிலாக இருக்குது. அது வந்து இந்த ஜிஎஸ்டினால ஒரு பெரிய அளவு ஒரு பாதிப்பு இருந்தது. அது ஒரு மாற்றத்தை மத்திய அரசு வழங்கியிருக்காங்க. இது ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கும், மக்களிடம் வாங்கும் தன்மையை வந்து அதிகப்படுத்தும். அதே மாதிரி உற்பத்தி செலவுகளை வந்து நம்ம வந்து உற்பத்தி அதிகம் பண்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. இந்த ஜிஎஸ்டி வந்து ஒரு ஜிஎஸ்டி நம்ம பணம் கட்டி திருப்பி வாங்கினாலுமே அது ஒரு முதலீடு மாதிரி தான் இருந்தது. அந்த ஜிஎஸ்டி கட்ட வேண்டிய அமௌண்ட்டை வந்து நம்ம முதலீடாக பயன்படுத்தும் போது உற்பத்தியை அதிகப்படுத்தலாம். இந்த ஜிஎஸ்டி வந்து ஒரு பெரிய மாற்றம் அப்படிங்கிறது இந்தியாவுக்கே ஒரு பெரிய மாற்றமாக போகுது. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா மத்திய அரசுடைய வந்து ஜிஎஸ்டி உடைய மாற்றத்தை கொடுத்துருக்காங்க. மாநில அரசும் வந்து தமிழக அரசு வந்து இது கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை கொடுக்கணும். ஏன்னா வந்து இந்தியாவிலே அதிகமான வேலை வாய்ப்பு வழங்குற தொழில் நாடு வந்து TamilNaduங்க. அதில் குறிப்பாக சிறு குறு நடுத்தர தொழில் அதிகமாக இருக்குது. அந்த தொழில் பெரிய அளவு பாதிச்சிருக்கு. மத்திய அரசு வழங்கின மாதிரி மாநில அரசும் மின் கட்டண உயரை வந்து குறைக்கணும். மின் கட்டண இதை குறைக்கணும்னு சொல்லி போட்டு நாங்கள் வந்து பல பல மாதங்களாக போராடி இன்னைக்கு வந்து அது மத்திய மாநில அரசு எதுவும் கண்டுக்காமல் இருக்கிறது எங்களுக்கு பெரிய ஏமாற்றமாக இருக்குது. ஆனால் வந்து தொழில்துறை அது மறக்கலை. கண்டிப்பாக மாநில அரசு வந்து மின் கட்டணத்தை சலுகை வழங்கணும். அதே மாதிரி வரியில சலுகை வழங்கணும். அப்படி வழங்கினா மட்டுமே சிறு குறு நடுத்தர தொழிலை பாதுகாக்க முடியும். இல்லைன்னா அந்த சிறு குறு நடுத்தர தொழில் அண்டை மாநிலத்துக்கு வந்து இடம்பெயர மாதிரி ஒரு அபாயம் இருக்கு.